தனலட்சுமி அவர்கள், திருப்பூர் சகோதரி அவர்கள் வந்து பேசுகிற மாதிரி அழைக்கிறோம். வாங்க சகோதரி, வாங்க.
அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த பேசும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திருப்பூர் சகோதரிகள், எல்லாமே சகோதரிகள், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னம் விழுந்த புள்ளி, லக்னாதிபதி நின்ற புள்ளி. ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு ஜாதகம் ஜெயிக்கணும் வந்து கேட்பாங்க இல்லையா, என்ன பண்ணாலும் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, என்னெல்லாம் பண்ணி பார்க்குறோம் ஆனால் சக்ஸஸ் பண்ண முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல்ல அவங்க கிட்ட நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, அப்படிதான்ப்பா இருக்கும், திசா புத்திலாம் கொஞ்சம் வீக்காக போயிட்டுருக்கு, நீங்கள் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கீங்க, சரி நோட்டை கொடுத்துட்டு கிளம்புங்கெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா. இப்போ நம்ம என்ன பண்ணால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, அதை நம்ம எல்லாமே தெரியும், நம்ம லக்னம் லக்னாதிபதி தான் பார்ப்போம். அப்போ அந்த லக்ன புள்ளி அப்படின்றத பார்த்து அவங்களுக்கு நம்ம தெ பார்ப்போம், லக்ன புள்ளி நல்லா தான் இருக்குது, என்ன இடம் நல்லா தான் இருக்குது, நீ எங்கே போனாலும் நீ ஜெயிச்சுக்குவ, கவலைப்படாது. லக்னாதிபதி போய் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்ல மறைஞ்சிருக்காரு, அவங்களாம் ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படிதான் சொன்னோன்னு வைங்க, சரி நாங்கள் வேற ஜோதிடரை பார்த்துக்கிறோன்ட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் இங்கே ஜெயிக்க முடியாதுப்பா, வெளியில போய் நிச்சயமா நீங்கள் பெரிய அளவில் வருவீங்க அப்படின்றத நம்ம சொல்லணும் இல்லைங்களா. அப்போது ஒரு லக்ன புள்ளி அப்படின்றது எங்கே இருக்கு, அதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லிடணும், அவ்வளோதான். அதை மட்டும் சொல்லிட்டா அதை ஆக்டிவ் பண்ணாவே போதும், சரிங்களா. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ இதில் ஒரு லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஒரே இதில் இருக்குது, லக்னாதி இப்போ ஒரு தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம் அப்படின்னா லக்ன புள்ளியும் கேது அஸ்வினியில் இருக்குது, லக்னாதிபதியும் அஸ்வினிலே நிற்கிறார் அப்படின்னா அது புஷ்கர நவாம்சம் கூட கிடையாது, கேது பகவானுக்கு புஷ்கர நவாம்சத்துல இடம் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் புஷ்கர நவாம்சத்துல இல்லாம இருக்கோ, ஒரு லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ புஷ்கர நவாம்சத்துல இல்லை அப்படின்னா அவங்க அது என்னென்ன இதுல வரும், கேதுக்கு வராது, செவ்வாய் பகவானுக்கு வராது, புத பகவானுக்கு வராது இல்லைங்களா. அதுக்கு மட்டும் நம்ம பரிகாரம் சொல்லி விட்டா போதும், மற்ற எல்லாமே அவங்களே டிஃபால்ட்டாவே அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ புஷ்கரத்துல இருக்காங்க அப்படின்றப்போ நம்ம அதை பத்தி அதுக்கு அதுக்கு என்ன அவங்கள அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டாவே போதும். அப்ப இல்லைங்கிற இந்த மூணு இதுல யாருக்கெல்லாம் லக்னாதிபதியோ லக்னாதி லக்ன புள்ளியோ இருக்கோ அவங்களுக்கு மட்டும் வந்து நம்ம அதை ஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டோம்னா போதும். இப்போ பொதுவாகவே கேது ஃபர்ஸ்ட் எங்க யார் நிற்கிறாங்க அப்படின்னா அஸ்வினி கேது பகவான். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அது மேஷம் அப்படின்றது தலை, ஓகேங்களா? அப்போ முடி, ஓகேங்களா? என்ன வேணா பண்ணலாம். இப்போ எல்லாருமே வந்து நாங்க சொன்னோடனே போய் இப்போ முடி முடி காணிக்க கொடுங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் முடி காணிக்கை வந்து கொடுக்கறது சரி ஓகே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மனுஷன் சொல்லிட்டு போவாங்க. அப்போ என்னன்னா இருமுடி காணிக்கை கொடுத்துருங்க, அதுவும் முடிதானே. அப்போ இருமுடி காணிக்கை கொடுக்கறது வந்து அது ஒரு பெஸ்ட்டாக ஒரு கரெக்டான ஒரு ரெமடியாக வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அது எல்லாத்துக்குமே தெரியும், முருகப்பெருமான் வழிபாடு தான், அது வந்து பண்ண சொல்லி சொல்லிட வேண்டியதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புத பகவான் தான், எல்லா எல்லா ரூபத்திலையும் எல்லா விஷயத்துலையும் அவர் வந்து இருக்கார். பார்த்தீங்கன்னா அவர் இப்போ கல்விக்கு ஹயக்ரீவர், ப்ளஸ் வந்து உக்ர தெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். அப்போ பெருமாள், அப்போ மகாவிஷ்ணு வழிபாடு அப்படின்றத வந்து நம்ம எல்லா இதுல புதன்கிழமையை ஆக்டிவேட் பண்ண சொல்லிடணும். அந்த மாதிரி இல்லாத புஷ்கரத்துல இல்லாத கிரகங்களுக்கு மட்டும் நீங்க வந்து ரெமடி சொன்னீங்கன்னா போதும். மற்றபடி அந்த புஷ்கரத்துல இருக்கக்கூடிய கிரகங்களே வந்து அவங்கள வந்து ஜெயிக்க வச்சிரும், சரிங்களா? ஸோ அப்போ ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட சொல்லிட்டு ஒன்றும் கவலைப்பட வேணாம்ப்பா, இந்த திசா புத்தி வந்து இந்த மாதிரி இருக்கு, இது வந்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா இது வந்து சரியாயிடும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லிட்டோம்னா போதும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ இல்லைங்க அவங்க லக்னா லக்ன புள்ளி வந்து புஷ்கரத்துல தான் விழுந்திருக்கு, லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா கூட இல்லை, அவர் போய் எட்டுல இருக்காரு, மறைஞ்சிருக்காரு அப்படின்னா நோ ப்ராப்ளம், சரிங்களா? லக்ன புள்ளி நல்லா தானே இருக்கு. ஸோ அது என்ன என்ன கிரகத்துல போய் இருக்கு அப்படின்றத மட்டும் பார்த்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த வழிபாடு முறைகளை எடுத்துக்க சொல்லிட்டீங்கன்னாவே போதும், நிச்சயமா அது ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகமா வந்து வரும், ஓகேங்களா? ஒரு இசைக்குரிய அந்த ஷியாம்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வம் இருக்காங்க இல்லையா, ஷியாம்லா, அந்த ஷியாம்லா தண்டகத்துல ஒரு சில வரிகளை வந்து சொல்லிட்டு நான் வந்து இதை நிறைவு பண்ணிக்கிறேன். மாணிக்க வீணாம் முபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாகேந்திர நீலத்யுதி கோமலாங்கி மாதங்ககன்யாம் மனசா ஸ்மராமி. சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோனதே குங்குமராகசோனே புண்ட்ரேக்ஷுபாசாங்குச புஷ்பபானகஸ்தே நமஸ்தே ஜகதேகமாதக. மாதாமரகதஷ்யாமா மாதங்கீ மதசாலினி கடாக்ஷயது கல்யாணி கதம்பவனவாசினி ஜயமாதங்கதனயே ஜய நீலோத்பலத்யுதே ஜய சங்கீதரசிகே ஜய லீலா சுகப்ரியே ஜய ஜனனி சுதா சமுத்ராந்த ஹிருத்யன் ஸ்மணிக்தீப சம்ரூடவில்வாடவி மத்யகல்பத்ருமாகல்ப காதம்பகாந்தார வாசப்ரியே கிருத்திவாசப்ரியே சர்வலோகப்ரியே. இந்த மாதிரியான மந்திரங்கள் அப்படின்றது. இப்போ செவ்வாய்க்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னா அவர் முருகப்பெருமான், ஷியாமலா இவங்க இசைக்கு இருக்கக்கூடிய தெய்வம். இவங்க கையில வந்து எப்பவுமே ஒரு வீணை வந்து வச்சிருப்பாங்க. இந்த இந்த தெய்வம் வந்து நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா இந்த இசைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், நல்ல ஞானம் கொடுக்கக்கூடியவங்க. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட அந்த தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் இது நிறைய இருக்கு. இப்போ கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் அப்படின்னா நீங்க முருகப்பெருமான் வழிபாடு வந்து எவ்ரி அந்த செவ்வாய்க்கிழமை வந்து எடுத்துக்க சொல்றது ஓகே. அதே மாதிரி நீங்க இல்லைங்க எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, இதுக்குன்னு தனியாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா நீங்க மந்திரங்கள் அந்த அந்த வார்த்தைகளை அவங்க கேட்டுட்டு இருந்தாவே போதும். இப்போ கந்த சஷ்டி கவசம், கந்தக்குரு கவசம்லாம் அதுல இருக்கக்கூடிய அந்த பீஜ மந்திரங்கள். இப்போ கந்தக்குரு கவசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓம் சோம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சோம் நம அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடையில வந்து அந்த மந்திரங்கள் வரும். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா நமக்கு வந்து அது கவசம் மாதிரி வந்து நம்மளை வந்து காப்பாத்திட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரி அந்தந்த தெய்வத்துக்குடைய அந்த பீஜ மந்திரங்களை வந்து அவங்க கேட்டு சொல்ல முடியலனாலும் கேட்டுட்டு இருந்தாவே வந்து போதும். அது அவங்கள வந்து அந்த தெய்வங்களை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண மாதிரியான ஒரு பலனை வந்து நிச்சயமா கொடுக்கும். அவங்க கூட இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்போ வண்டி வாகனங்கள் அப்படின்றது போறது யாருமே அவாய்ட் பண்ண முடியறது இல்ல. அப்போ என்ன அப்படின்னா கந்தல கந்தர் அலங்காரத்துல வந்து ஒரு வரி வரும். விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன் செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடனின் மயூரமுமே. அப்போ அவர் பாதம் எப்படி இருக்கும்னா முருகப்பெருமான் வந்து ரொம்ப பராக்கிரமம் இருக்க இருக்கக்கூடியவர். ஆனா அவர் பாதம் எப்படி இருக்குன்னா ரொம்ப மென்மையான பாதமா, மலர் மாதிரி பாதமா அப்படி வந்து சொல்லியிருக்காங்க அதுல.
அப்போ அந்த மாதிரி மலர் மாதிரி இருக்கக்கூடிய பாதங்களை உடைய முருகப்பெருமானை நம்ம வழிபாடு பண்றதுக்கு என்ன நமக்கு அவர் கொடுப்பார் அப்படின்னா, மெய்மை குன்றா மொழி. நம்ம பேசுற எல்லாமே பேச்சாகாது. அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துற எந்த பேச்சுமே பேச்சே கிடையாது. அப்போ மெய்மை குன்றா, அந்த உண்மை குறையாத சிறிதும் குறையாத மொழியை அந்த முருகப்பெருமான் வந்து நமக்கு கொடுப்பாரு, கொடுத்து அருள்வாரு அப்படின்றதான் அந்த கந்தர் அலங்காரத்துல வந்து சொல்லுவாங்க. இதை வந்து சொல்லையில என்ன ஆகும்னா, நீங்க வண்டி வாகனங்கள்ல போயிட்டு வரையில எந்த விதமான விபத்து, இப்போ செவ்வாய் சனி சேர்க்கை நடப்புல இருக்கு, அதுவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல கூட இந்த மந்திரங்களை உச்சரிச்சுட்டு அவங்க வெளியில போகிறப்ப நிச்சயமா எந்த விதமான விபத்துக்களும் நேராமல் முருகப்பெருமான் காப்பாற்றுவார். இது அவர் மேலே ஆணை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அந்தந்த புஷ்கரத்துல இல்லாம இருக்கக்கூடிய கிரகங்களுக்குடைய பரிகாரத்தை செய்ய சொன்னாவே போதும், நிச்சயமா அந்த ஜாதகம் வெற்றி பெறக்கூடிய ஜாதகமா அமையும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இல்லை வந்துட்டேன் இங்கே. நான் வேற ஒரு பர்பஸ்க்காக வந்தேன், இருந்தாலும் வந்துட்டேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஏதாவது என்கிட்ட கேட்கணுன்னா கேட்கலங்க. அப்புறம் இவங்க உச்சரித்த மந்திரத்தை எவ்வளோ பேர் கேட்டீங்க? எல்லாம் கேட்டிங்களா? எந்த சவுண்ட் சிஸ்டம் அதிகமாக இருந்தது? இல்லைம்மா, டெப்த்தாக டெப்த்தாக போங்க. எந்த சவுண்ட் சிஸ்டம் அதிகமாக பிரயோகப்படுத்தினாங்க? ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பாருங்க, சா சவுண்ட் அதிகமாக வந்தது. ரெண்டாவது பேராகிராஃப் மா சவுண்ட் அதிகமாக வந்தது. மூணாவது பேராகிராஃப்ல த்ரூ த்ரா ம்ரா, சரியா? அதனால தான் அந்த அம்மா என்ன தேவின்னு கேட்டேன், ஷியாமலான்னு சொல்றாங்க. இந்த சா சவுண்டு எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் சந்திரனும் செவ்வாயும் வந்துருவாங்க. மந்திரங்களினுடைய கன்ஸ்ட்ரக்ஷனே இப்படி தான் இருக்கும். மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு அட்சரம். இந்த ஐம்பத்தி ரெண்டு அட்சரத்தில் லலிதா சகஸ்ரநாமத்தில் ஆயிரத்தி ஒரு பாட்டுகள் இருந்தாலும் ஆயிரத்தி ஒரு பாட்டுகள்ல நூத்தி ஒரு பாட்டுகளுக்கு ஒரு முறை ஒரே ஒரு அட்சரத்தினுடைய பிரயோகம் இருக்கும். அந்த ஒரே ஒரு அட்சரத்தினுடைய பிரயோகத்தை மேனேஜ் பண்றதுக்கு தான் அந்த சவுண்டு. இப்போ ஒரு ஒரு டேப்லெட் கொடுத்துட்டாங்க, அந்த டேப்லெட்டை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க? விட்டமின் சி கொடுக்கறது, விட்டமின் டி கொடுக்குற மாதிரி மற்ற சவுண்ட் சிஸ்டம்லாம். இப்போ இவங்க உபயோகப்படுத்தின மந்திரத்தில் எனக்கு அந்த அம்மா யாருன்னு தெரியாது, ஷியாமலா அம்மா யாருன்னு தெரியாது, பட் இருந்தாலும் அந்த மந்திரங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன்னா மா சா, அடுத்து டா ட்ரூ இர் கிரி உர், இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்ததுன்னா இது முழுக்க முழுக்க சனி ராகுவினுடைய தன்மை, நம்முடைய கர்மாவை போக்கக்கூடிய நிலைப்பாடு.
ஸோ ஒரு ஒரு மந்திரங்களினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன சவுண்ட் சிஸ்டம். இப்போ கந்தகுரு கவசமோ கந்தசஷ்டி கவசமோ முழுக்க முழுக்க நீங்கள் அதிகமாக பயன்படுத்திய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தினுடைய தத்துவார்த்தம் இருக்கும். மெய்யெழுத்தினுடைய தத்துவம் கடகட கடகட மரமர இதெல்லாம் வந்து மெய்யெழுத்தினுடைய சத்தம். அதே போல கிளவி சத்தம், சந்த பாடல்கள், இரட்டை கிளவி வருது இல்லையா? இந்த இரட்டை கிளவியும் முழுக்க முழுக்க செவ்வாய் ராகுவினுடைய தன்மை. தமிழில் வந்து மூன்று விதமான எழுத்துக்கள் இருக்கு. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இந்த மூணு எழுத்தும் ஒரே ஒரு சிம்பிளாக டைம் இல்லை, அதனால் சும்மா ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த உயிரெழுத்து இதுக்கும் ஜோசியத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? யாராவது பார்த்துருக்கீங்களா? இல்லை. உயிரெழுத்து எத்தனை? ராசி எத்தனைம்மா? பன்னெண்டு ராசி ஆச்சா? அப்போ இதை சார்ந்து தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். சரி, மெய்யெழுத்து எத்தனை? பதினெட்டு மெய்யெழுத்து. பதினெட்டு மெய்யெழுத்துல மூணு ஆறு வருமா? Three sixes. இந்த மூணு ஆறும் மேலே இப்படி போட்டீங்கன்னா முக்கோணம், மறுபடியும் மேலே கீழே இறக்குனீங்கன்னா அது ஒரு முக்கோணம். சரிங்களாம்மா? இந்த என்னம்மா யாரோ சொன்னாங்களா சரவணபவா? ஆ, அதான் சரவணபவா. ஆணினுடைய தத்துவார்த்தம், சிவனினுடைய தத்துவார்த்தம் பதினெட்டு தத்துவார்த்தமும் கீழையும், பதினெட்டு தத்துவார்த்தம் பெண்ணினுடைய தத்துவார்த்தமும் மேலே ஏறினா சிவன், இது முருகர், சரவணபவா. நமச்சிவாயத்துக்கு இது இரண்டும் பிரியாது, ரெண்டு முக்கோணம் போட முடியாது. பார்த்துருக்கீங்களாமா? ஒரே டைம் தான் இழுக்கணும். இது இருப்பு. எப்பொழுது இருபடி நிலையில் பிரிகிறதோ அப்போ முருகர் உள்ள வருவார். இது ஒரு தத்துவார்த்தம். இது செவ்வாயினுடைய காரகம். இதற்கு வந்து இந்த செவ்வாயினுடைய காரகத்துக்கு நிறைய விஷயங்களை பிரித்து சொல்லலாம். குறிப்பாக இப்ப நீங்க நிறைய பெண்கள் இருக்கிறதுனால பெண்கள் சமாச்சாரத்தை சொல்லுவோம். இந்த செவ்வாயினுடைய தன்மை மாதவிடாய் காலம். மாதவிடாய் காலம் நானே சொல்லட்டுமா, நீங்க சொல்லணுமா? மீனாட்சி ஆத்தா சொல்லு, எத்தனை எவ்வளோண்ணா? ஆ, இருபத்தி எட்டே கால் நாள். ஒரு பெண்ணினுடைய மாதவிடாய் காலம் இருபத்தி எட்டே கால் நாள். இந்த இருபத்தி எட்டே கால் நாள்ன்றது எப்படி டிசைட் பண்றாங்க? ஜோசியம் பொய்ன்னு சொல்றாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் மண்டையை உடைச்சி அங்கங்க போய் ஸ்கேன் ரிப்போர்ட்ல உட்காந்துலாம் எடுத்தது. இருபத்தி எட்டே கால் நாள்ன்றது சந்திரனுடைய நகர்வு. சரிங்களாமா? எக்ஸாக்டா ஒரு நட்சத்திரத்தினுடைய இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய அளவுகளை எக்ஸாக்டா கால அளவுகள் எடுத்தீங்கன்னா அது இருபத்தி எட்டே கால் நாள்ல முடியும்.
இதுல சந்திரனுடைய அமைப்பா அது செவ்வாயில எப்படி வேலை செய்யுது அப்படின்றதான் பெண்ணினுடைய கர்ப்பம். சந்திரனுடைய நிலைப்பாடு பெண்ணினுடைய கர்ப்பமாகிய ஏழாம், அதாவது செவ்வாயில் எப்படி வேலை செய்கிறது அப்படின்றதான் இது கணக்கு. முதல் ஒன்பது நட்சத்திரம், இந்த முதல் ஒன்பது நட்சத்திரம் தான் நூத்தி இருபது டிகிரி. மேசத்துல அஸ்வினியில துவங்குனா கடகத்துல ஆயில்யத்துல முடிஞ்சிடும். இது ஒரு பருவம். அடுத்து சிம்மத்துல மகத்துல தொடங்குனா விருச்சிகத்துல கேட்டையில முடியும். இது நவாம்சத்தினுடைய தத்துவம். நவாம்சம் போய் பிரிக்கப்பட்டதினுடைய அடிப்படையே இதான். இவரை உட்கார வச்சு நவாம்சம் எல்லாம் பேசக்கூடாது, பால உட்கார வச்சு நவாம்ச நட்சத்திரம் எல்லாம் பேசக்கூடாது. அப்ப இந்த மூன்று நவாம்சம் மூன்று நவாம்சத்தினுடைய நிலைமை, முதல் ஒன்பது நட்சத்திரம் அந்த பெண்ணினுடைய கர்ப்பத்தில் கருமுட்டை வலுப்பெறும், உருப்பெறும். அடுத்த ஒன்பது நாட்கள், அடுத்த ஒன்பது எப்பயுமே சிம்ம நவாம்சம் மட்டும்தான் செயல்பாட்டு குறித்தானது. பாருங்க, அதுல என்னென்ன கிரகம் சிம்ம சிவ நவாம்சத்துல வரக்கூடிய கிரகம் யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. சிவ சிம்ம நவாம்சத்துல வரக்கூடிய கிரகம் என்ன? ஆ, இதுதான் உங்களுடைய வாழ்வைக்கு தேவைப்படக்கூடிய மூன்று கிரகங்கள். அப்ப சிம்ம நவாம்சம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். மேச நவாம்சம் என்பது உங்களுடைய பிறப்பை சொல்லும். சந்திரன், குரு, கேது. இது வந்து சூரியன், செவ்வாய், சனி. தனுசு நவாம்சம் இதெல்லாம் சேர்ந்து என்ன பலன் கொடுக்கும் அப்படின்றத சூரியன், ராகு, புதன் சொல்லுவாங்க. சோ இது போல முதல் நூத்தி இருபது டிகிரியில அந்த கருமுட்டையில் கரு வளர்ச்சி பெறக்கூடிய தன்மை முதல் ஒன்பது நாள். அடுத்த ஒன்பது நாள் அந்த கருமுட்டை வலுப்பெற்று அது எதற்காக வந்ததோ அதனுடைய பிரயோகத்திற்கு தயார் நிலையில் இருக்கும். அதுக்கு அடுத்த ஒன்பது நாள் அது அழிய துவங்கும். ஆத்தல், காத்தல், அழித்தல். அதுக்கு ஏதோ ஜோசியத்துல சொல்லுங்களா? சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம் எல்லாமே இந்த முக்கோண வடிவத்துல தான் ஜோதிடத்தினுடைய இயக்க நிலைப்பாடுகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. சும்மா அவங்க சொன்ன மந்திரத்துல ரொம்ப டீப்பா கேட்டதுனால அந்த நீங்க எந்த மந்திரம் கேட்டாலும் சும்மா ஏதோ ஓரலா கேட்காம அதுல எந்த சவுண்ட் ரிப்பீட் ஆகுதுன்னு பாருங்க. அந்த சவுண்ட்ல ரொம்ப நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எல்லா மந்திரங்களும் எல்லா விஷயங்களும் நம்மளுடைய தன்மையை மேம்படுத்துவதற்காக தான். சவுண்ட் சிஸ்டம், இப்போ எந்திரம் போடுறாங்க, எந்திரம் போட்டோன்னா ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் டைம் உரு ஏற்றுங்க, ஒரு லட்சம் டைம் உரு ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சவுண்டு சிஸ்டம் தான் இன்க்ரீஸ் பண்ணுறது. அந்த காப்பர் பிளேட் வந்து அந்த சவுண்ட் சிஸ்டத்தை ஹோல்ட் பண்ணிக்கும். அதை ஹோல்ட் பண்ணும்போது அதில் எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் ஆங்கிள் கொடுத்து அழுத்தம் கொடுத்து மேலே ஏற்றுறீங்களோ அந்த இடத்துல அந்த சவுண்ட் சிஸ்டம் தேங்கி நிற்கும், வைப்ரேஷன் தேங்கி நிற்கும். அதான் எந்திரம் வேலை செய்கிறது.
நன்றி. சும்மா கேட்குற வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. ஏதாவது ராகு பத்தி ஏதாவது கேட்கணுமா? வேற ஏதாவது ராகு பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாது பாவம், சொல்லு.
சிறப்பா கேட்குறப்ப கே
கேக்குறவங்களே கேட்கறேன் பண்றீங்க சொல்றீங்க, நாங்க என்ன பண்றது?
என்னங்கம்மா?
நாங்க எந்த கேள்வினாலும் நாங்க கேட்போம்ல, தெரிஞ்சாலும் தெரியலனாலும் கேட்போம்.
அது என்ன தெரிஞ்சு தெரியலன்னு கேட்க
கிளாஸ் மீனாட்சி எனக்கு தெரிஞ்சு படிச்சுட்டே தான் இருக்குது. எனக்கு தெரியல. நானும் கிளாஸ் எடுத்தேன், அஷ்டசக்தி கிளாஸ் எடுத்தாரு, மகாதேவ ஐயர் கிளாஸ் எடுத்தாரு, ஜிஎம்பி கிளாஸ் எடுத்தாரு, குருமூர்த்தி கிளாஸ் எடுத்து யாருக்கிட்ட தான் படிக்கிறேன்.
எல்லாரும்
சரி கேளுத்தா, சரி சரித்தா கேளுத்தா கேளு.
டவுட் தானே sir, doubt sir. We are still practicing sir.
Okay, absolutely agree with you.
Sir sir ஆக்சுவலா வந்து ஏன் அந்த மாசமா இருக்கும்போது வீணை மியூசிக் வந்து அதிகமா கேட்க சொல்றாங்க, அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம்?
இருக்கு இருக்கு கண்டிப்பா இருக்கு.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
சரி, இப்போ வீணை வந்து எந்த காரகம்? ஏமா இவங்க சொல்ற காரகம்லாம் சொல்லாத, எனக்கு கோவம் வந்துடும். கரெக்டான காரணம்.
அதனால நீங்களே சொல்லிருங்க,
ஏன்னா பிரியாணிக்கு ஒரு காரகம் சொல்லுவாங்க, மட்டன் குருமாவுக்கு ஒரு காரகம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாம்.
அதுக்கு சட்னி
கரெக்டா என்ன காரகம்?
நீங்களே சொல்லிருங்க.
சந்திரன் சுக்கிரன் நினைவு.
சுக்கிரன்
இல்ல, சுக்கிரன் சொன்னா அது மியூசிக், வீணைன்றது வந்து சாஃப்ட்னஸ். தந்தியில் மீட்டுவதோ கயிறில் இழைப்பதோ. இப்போ அடி டம் டம் அடி, தபலா, டோலக்கு, இதெல்லாம் சவுண்ட் சிஸ்டம் வேற. இதுல தந்தியில மீட்டுகிற பொழுது ஒன்று மேல் ஒன்று உராய்தல், மிக மெல்லியதாக. அதை நீ எப்படி வேணா மாத்த முடியும். வீணையிலேயே ருத்ர வீணை இருக்கு, நான் வாசிச்சிருக்கேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டில் வாசிச்சிருக்கிறேன்.
ஆறு
காலபைரவருக்கு இங்க நம்ம மணப்பாறை பக்கத்துல ஒரு சுடுகாட்டில் வந்து நைட்டு ருத்ர வீணை வாசிச்சோம். அந்த ருத்ர வீணையினுடைய சவுண்டு ட்ரூம் டூம் ட்ரூம் டூம் ட்ரூம் டூம் இது. ஆனா நீங்க சொல்ற வீணை சவுண்டு நம்ம அதை எப்படி வேணா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் வீணை. அப்போ வீணை சந்திரன் என்பது மனம், சுக்கிரன் என்பது என்ன? வாழ்க்கை. அப்போ மனம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்னு அந்த கர்ப்பத்தில் இருக்கிற பொழுது அந்த குழந்தைக்கு அதை கொடுக்கிற பொழுது மனம் முதல்ல அமைதி பெறும். அந்த பெண்ணுக்கு உற்சாகமான மனநிலை ஏற்படும், அமைதியான மனநிலை ஏற்படும். கோயில் பிரகாரம் சுத்துறது வீணை வாசிக்கிறது ஒண்ணுதான். நீங்க எவ்வளவு பதட்டமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கோயில் பிரகாரம் சுத்தி சுத்தி வர சுத்தி வர சுத்தி வர பாருங்க, உங்களோட பல்ஸ் ரேட் கம்மியாகும், உங்களோட ஹார்ட் பீட் கம்மியாகும், உங்களோட பிபி ரேட் கம்மியாகும். இப்ப நீங்க வந்து ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா மூணு பிரகாரம் இருக்கு. இப்ப அதெல்லாம் சுத்த விடுறது இல்ல. மூணு பிரகாரம் சுத்தி வருகிற பொழுதுதான் நீங்க பெருமாள் கிட்ட உங்களை ஒப்படைக்க முடியும். நில்னஸ் வரும், எந்த பதட்டமும் இருக்காது, மனம் வேறுபடும். அந்த மாதிரியான ஒரு மனநிலையை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வைத்து கேள்வி கேட்டால் போன் பேசிட்டு இருக்குது.
லைவ் போயிட்டு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ.
அப்போ ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை, ஒரு வாழ்க்கைக்கு உரித்தான ஒரு இயல்பான ஒரு சூழலை கிரியேட் பண்றது தான் இது. இந்த மாதிரி டைம்ல அடிஷனலாக சொல்றேன், வீணை கேட்கிற பொழுது கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் முல்லைப்பூ வச்சுக்கலாம், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணி வீட்டில் தெளிச்சு விடலாம். நெத்தியில அரகஜா வச்சுக்கலாம். நெத்தியில எல்லாம் வைக்க வேணாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கருப்பு மையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அரகஜா வச்சுக்கலாம். அதே போல வந்து இந்த மூணுமே சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் அந்த பெண் வச்சுக்கலாம். மனது வந்து எப்பயும் பதட்டம் இல்லாமல் ரொம்ப அமைதியா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். செந்தாழம்பூவில் பாட்டு பாட்டு கேட்டால் எப்படி நம்மளுக்கெல்லாம் துள்ளல் வருது இல்லை, அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். ஓகேங்களாம்மா, நன்றிம்மா, வாய்ப்புக்கு நன்றி.
நட்சத்திரமாக ஜொலிச்சிட்டாரு. ஏன்னா நட்சத்திரம் வந்து பகலில் ஒரு சில நட்சத்திரங்கள் வரும் அந்த மாதிரி.
லாஸ்டா ஒரு பாட்டு சொன்னார்ல, செந்தாழம் பூவி, அந்த பாட்டு ஏன் சொன்னாருன்னு சொல்லி சொல்றேன்.
ஆ
செந்தாழம் ராகு வளைவு
ராகு இந்த போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ அது இன்னும் இருக்குது. கூந்தல் என்றைக்குமே நேராக இருக்காது.
இன்னைக்கு தேதியே இருபத்தி ரெண்டு, கூட்டு நம்பர் நாலு.
ராகு இன்னைக்கு ரொம்ப விளையாடுது. ஓகே, ஐயாவுக்கு சிறப்பான ஒரு நன்றி சொல்லிட்டு.
ராகுல யாருக்குமே சந்தேகம் இல்லையா? எல்லாம் ரெடி ஆகி கொடுத்தது, பஞ்சாயத்தே வேணாம், அந்த இதுக்கே வர்றது இல்லை.
சார், நீங்க அப்படி சொல்லணும்னு சொன்னா இந்த காலசர்ப்ப தோஷத்தையும் யோகத்தையும் தான் போட்டு குழப்புறாங்க. அதை வேணா சொல்லுங்க.
ஆ, அதை சொல்லுங்க சார்.
பயங்கரமா குழப்பிக்கிறாங்க சார்.
இல்ல, யோகத்தை யோகத்தை இணைக்கணுமா, தோஷத்தை தோஷத்தை இணைக்கணுமா? அது ஒரு விளக்கம் இருந்தா. கால சர்ப்ப தோஷம்.
சாப்பிடுமா அவங்க அவங்க மைக் எடுத்து இவங்க வேற இவர் வேற நடுவில் வந்து விழுந்துட்டாரு, சாப்பாடு முடிச்சு அடுத்த.
இல்ல இல்ல, அது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, சிறப்பாக பேசிய திருமதி தனலட்சுமி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்படி உள்ள வா.
முன்னாடி.